ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு நேச்சுரலாகவே ஒரு டீச்சர்கிட்ட ஒரு குரு கிட்ட குழந்தைகளுக்கு ஒபீடியன்ஸ் வரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஸ்டோரி டைமில் பேசலாம்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொல்ல முடியும். இது தவிர இன்னும் நிறையா இருக்கும், நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கலாம். நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணினது சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து குழந்தைகளுக்கு பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்கறது ஒரு ஆகச்சிறந்த வழியாக எனக்கு தோணும். ரெண்டு விஷயம் அதில் இருக்குது. ஒன்று, பரதநாட்டியம் உடைய அடவுகள் வந்து the one of the best brain gym. Left brain right brain ரெண்டையும் நல்லா கோஆர்டினேட் பண்ண வைக்கும் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் போடுறது. அது ஒரு கிரேட்டஸ்ட் அட்வான்டேஜ் எல்லா குழந்தைகளுக்கும். ரெண்டாவது, அந்த பரதநாட்டியம் கற்றுக்கிற டீச்சர்கிட்ட அந்த குரு கிட்ட பணிவு கற்றுப்பா. குழந்தைகள் எப்படி பணிவாக இருக்கணுங்கிறது சீனியர்ஸை பார்த்து ஜூனியர்ஸ் கற்றுப்பா. இது வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக வருது. அப்போ பெரியவாளுக்கு மதித்து நம்ம நடந்துக்கணுங்கிறது வரும். மூணாவது, குழந்தைகளுக்கு ட்ரெடிஷ்னல் அட்டையர்ஸான ஆம்பளை குழந்தைகளுக்கு வேஷ்டியோ இல்லை பொம்பளை குழந்தைகளுக்கு புடவை கட்டிக்கிறதோ ரொம்ப சௌகரியமாக இருக்கும், சுலபமாக இருக்கும். இந்த காலத்துல எல்லாம் பசங்களை பார்க்குறோம் இல்லையா, பெரியவாளே கல்யாணம் ஆகி பெரியவாளே சாரிலாம் கட்டிட்டு என்னால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே என்னால் ஹேண்டிலே பண்ண முடியாதுன்னு சொல்கிறா இல்லையா. நீங்கள் பரதநாட்டியம்லாம் கற்றுக் கொடுத்தேன்னா அந்த குழந்தைகள் சாரிலாம் கட்டிட்டு பரதமே ஆடும். ஓகே, ஸோ பரதநாட்டியம் கற்றுக்கிறதுல இந்த மாதிரி பல வகையான நல்ல அட்வான்டேஜஸ் எல்லாம் நிறைய இருக்குது. One of the greatest way. நான் வந்து மியூசிக் கச்சேரிஸ் பார்க்குறதுக்கோ இல்லை பரதம் நாட்டிய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு மார்கழி சீசனில் போகிறதுண்டு சபாக்களுக்கு. நான் அதில் டான்ஸ் டீச்சரும் குழந்தைகளும் பார்க்க வருவா இல்லையா, குரூப்பாக அந்த மாதிரிலாம் பார்க்க வரதை நான் பார்த்துருக்கேன். பரதநாட்டியம் எமினன்ட் பர்சனாலிட்டிஸ் டான்ஸ் ஆடுறச்சே அதை பார்க்கறதுக்கு இவா வருவா. அப்போ நான் பார்த்துருக்கேன். உள்ளேருந்து திருப்பி ப்ரோக்ராம் முடிஞ்சு வெளில வரும்போது அவாவா அவ ஆட்டோக்கோ இல்லை காருக்கோ இல்லை கேபுக்கோ எதுக்கோ வெயிட் பண்ணிகிட்டு இருப்பா வெளியில் சபா கச்சேரி வாசலில். அதில் அந்த முதல்ல அந்த டீச்சர் கிளம்பி போகும்போது இல்லை போய்ட்டுறம்மா பார்த்து போயிட்டு வாங்கோங்கும் போதோ இல்லை ஏதோ ஒன்று அவ அவ பேரண்ட்ஸோடு தானே வந்திருக்கா, அந்த மாதிரி பண்ணும் பொழுது நான் எவ்ரி டைம் தவறாமல் பார்த்துருக்கிறது, நம்மளா நம்மளாக இருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸோ யாராவது சொந்தக்காராக இருந்தால் ஓகே பாய் ஆ பாய் அப்படின்னு தானே சொல்லுவோம். அந்த குழந்தை தலை குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணி ஓகே மேம், ஓகே அக்கா, ஓகே அம்மா அப்படி ஏதோ சொல்கிறது. அந்த பணிவுங்கிறது நான் அங்கே பார்த்ததுனால சொல்லலை, நான் கற்றுண்ட காலத்துலேருந்து டான்ஸ் பரதம் சொல்லி கொடுக்குற டீச்சர் குருன்னா அது வந்து நடராஜருக்கு சமம், அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் ஜாஸ்தி இருக்கும். அவ இன்ஃபேக்ட் நம்மளுடைய அரங்கேற்றத்துக்கு எல்லாமே நீங்கள் யாரானு பரதநாட்டியம் அரங்கேற்றம் பண்ண குழந்தையில கேட்டு பார்த்தா, பெரியவாளை கேட்டு பார்த்தா தெரியும், என்ன புடவையில டான்ஸ் ட்ரெஸ் தைச்சிக்கிறதுங்கிறது நைன்டி நைன் பர்சன்ட் அப்பா அம்மாவே செலக்ட் பண்ண மாட்டா. அந்த குழந்தைகள் தான் கல்யாணத்துக்கு அப்பா அம்மாவை கூட செலக்ட் பண்ண கூடாது. என் சாய்ஸ், என் இஷ்டம், நான் பார்த்து செலக்ட் பண்ணுவேன் என் கல்யாண புடவையெல்லாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தன்னுடைய பரத அரங்கேற்றம் ரங்கப்பிரவேசத்துக்கு மாத்திரம் குரு செலக்ட் பண்ணணும்னு ஆசைப்படும். எனக்கு எது பெஸ்ட்டுங்கிறது என் குருவுக்கு தெரியும், குரு செலக்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படும். முக்கால்வாசி இடங்கள்ல நான் இது வரைக்கும் அதுக்கு மாறாக பார்த்ததில்ல. எல்லா இடங்கள்லையும் வந்து அந்த குருவுக்கான மரியாதை அந்த குழந்தைகள் பரதம் கற்றுக்கும் போது கொடுக்கறது. ஸோ என்னோட என்னோட குழந்தையில ஆண் குழந்தை என்னோ, என்னோட குழந்தை பெண் குழந்தை என்னோ நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கவே வேண்டாம். நடராஜர் ஆடி தான் இந்த உலகமே அதுக்கப்புறம் பரதநாட்டியம் ஆட ஆரம்பிச்சிருக்கு. அதனால எல்லா குழந்தைகளுக்கும் பரதநாட்டியம் பொது. நீங்கள் எந்த வயசானாலும், இப்போ என் குழந்தைக்கு பதிமூணு வயசு ஆயிடுத்தே, பதினஞ்சு வயசு ஆயிடுத்தே, மூணு வயசுலேருந்து ஆரம்பிக்கணுங்கிறாளே அப்படிலாம் இல்லை. இன்ட்ரெஸ்ட் இருக்குது குழந்தைகளுக்குன்னா இன்ட்ரெஸ்ட் கல்டிவேட் பண்ணி வைக்க முடியும் உங்களுக்கு அப்படின்னா பரதநாட்டியத்தை விட இன்னொரு பெட்டர் சாய்ஸ் இருக்க முடியாது. நான் பரதநாட்டியம் கற்றுன்ட்டு பத் பதினெட்டு பத்தொம்போது வயசில் விட்டுட்டேன். அப்போ ப கல்யாணம் ஆகிடுத்து, அதுக்கப்புறம் டச் இல்லை போயிடுத்து. ஆனால் பரதநாட்டியம் கற்றுன்றதுனால எனக்கு என்ன அட்வான்டேஜ் தெரியுமோ? பர்ஃபெக்ஷனிசம்ங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் லைஃபாக அதுக்கப்புறம் எனக்கு மாற ஆரம்பிச்சிடுத்து. சின்ன வயசில் இல்லை அப்படி. ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நான் வந்து பர்ஃபெக்ஷனிசம் நோக்கிய பயணத்தை முதல்ல முதலெடுத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். இது நம்ம எங்கே பார்த்து கற்றுக்குறோம், நம்ம யாரை பார்த்து கற்றுக்குறோம்னு கேட்டாலும் நம்ம குரு பார்த்து தான் கற்றுப்போம். நீங்கள் எந்த பரதநாட்டியம் குருவாக வேணாலும் எடுத்துக்கோங்க. எனக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பற்றி தெரியாது. டுவெண்ட்டீஸில் இப்போ பரதநாட்டியம் குருவாக இருக்கிறவாளை பற்றி நான் அவகிட்ட பெருசாக பரிச்சயம் வச்சுன்றதோ பேசினதோ கிடையாது. ஆனால் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற பரதநாட்டியம் குருஸ் யாராக இருந்தாலும், நீங்கள் அதுக்கு மேலே ஃபார்ட்டிஸில் ஃபிஃப்டிஸில் இருக்கிற எமினன்ட் பர்சனாலிட்டிஸ் யார் பரதநாட்டியம் குரு வேணாலும் எடுத்துக்கோங்க. பர்சனல் லைஃப்லையும் சரி ப்ரொஃபஷ்னல் லைஃப்லையும் சரி பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாள். ஏன்னா அடவு சுத்தமாக இருக்கணுங்கிறது இந்த இங்கே உட்காந்துடுறது ஒன்றும் அவளுக்கு இப்போ வாழ்க்கையில் எல்லாமே சுத்தமாக கரெக்டாக இருக்கணுங்கிறதும் உட்காந்துடுறது. எல்லாமே அந்த ஜாமெட்ரிக்கல் லைனில் தானே அது எல்லாமே அலைன் ஆகணும். அப்போது அது எல்லாமே அவள் வந்து லைஃபையே அந்த பர்ஃபெக்ட் ஆங்கிளில் தான் அவள் கொண்டு வரா. அப்போ அவாகிட்ட ட்ரெயின் ஆகிற குழந்தைகளுக்கு பர்ஃபெக்ஷனிசம் கேஷுவலாக வருது. ஸ்லோவஸ்ட் டு the slowest ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் வீக்கஸ்ட் டு the weakest ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் பரதநாட்டியம் கற்றுக்கிறதுல குழந்தைகளுக்கு இவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குது பாருங்க. உங்கள் ஆற்றுக்கு பக்கத்தில் எங்கேயாவது பரதநாட்டியம் சென்டர் இருந்து உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணுவீங்க. இல்லை என்னோட குழந்தைகள்லாம் பெரியவாளாயிட்டா அப்படின்னா பெரியவாள் ஆன குழந்தைகள், பெரியவாள் ஆனா கூட அவாளையோ இல்லை நீங்களையோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே அரமண்டிலெல்லாம் உட்கார முடியாது, கஷ்டமாக இருக்கும்னா என்ன மூமெண்ட்ஸ் நம்மளுக்கு வருதோ அதை நம்ம பண்ணலாம் இல்லையா? நமக்கு நம்மளுடைய குரு தான் தீர்மானிக்கணும் நமக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறது. நம்மளுக்கு நம்மளே தீர்மானிச்சிக்க கூடாது. பரதம்ங்கிறது எந்த வயசுல வேணால் ஆடலாம்ங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். எனக்கு இந்த எனக்கு இந்த கான்ஃபிடென்ஸை கொடுத்தது எனக்கு bharathanatyam சொல்லி கொடுத்த டீச்சர் தான். அப்போது யார் வேணால் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம ஒரு ஜிம்முக்கு போனால் கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கிறது இல்லையா, அந்த மாதிரி வேணால் இருக்கலாமே ஒழிஞ்சு bharathanatyam ஆடுறதுல கற்றுக்கிறதுல இருக்கிற ஒரு அலாதி ஆனந்தம் வந்து வேறு எதுலேயுமே கிடைக்கிறதில்ல. முயற்சி பண்ணி பார்க்கலாம். வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும், வாழ்க்கை ரொம்ப செம்மையாக இருக்கும். நமஸ்காரம்.